என்னக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆமாட்டி, எனக்கு சரியான சந்தோஷத்துல இருக்கேன். குடுமிக்காரிய என் பெருசா வீட்டை விட்டு விரட்டிட்டான்டி. ஐயோ அப்புறம்? ஐயா அப்புறம் கதை, ஐ அப்புறம் சொல்லு. சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம், வாழ்க்கையும் முழுதும் சந்தோஷம். அந்த பொடிமையக்கா என்ன தப்பு பண்ணாவளோ தெரியலையே. எதா இருந்தா எனக்கு என்ன டீ, அவ இப்படிதான் வரணும், அவ தெருவுக்கு வரணும், அதான் என் ஆசை. வரியட்டி அங்கதான் இங்கே உட்காந்துருக்க, போய் பார்ப்போம். ஆ போவோம் போவோம். குடுமி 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 அடிச்சா, ஏ குடுமி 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 அழுதா, ஏ கபடி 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 கபடி.
பேதியில போறவன் என்னை இப்படி தெருவில் உட்கார வச்சுட்டு போயிட்டானே கடவுளே. அவன் விளங்காம நாசமாக தான் போவான். ராணி மாதிரி இருந்தவளை இப்படி பிச்சைக்காரி மாதிரி விட்டுட்டானே. ஐயோ சன்ஸ்கிரீன் இல்லாம நான் வெளியே கூட போக மாட்டேனே. ஐயோ என் மூஞ்சி என்னத்துக்கு ஆகும்? காலந்து சாப்பிடலையே.
அம்மா வணக்கம், என் பேர் பானுமதி. நீங்க உட்கார்ந்துருக்கிறது நாங்க பிச்சை எடுக்கிற இடம். நீங்க எப்ப பிச்சைக்கார இடத்துக்கு வந்தியோ?
ஐயோ ஐயோ இவன் முன்னாடிலாம் அவமானப்பட வேண்டியதா இருக்கே. கேரு, ஒரு வேண்டுதல் எனக்கு, அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். 2-3 நாளைக்கு பிச்சை எடுக்கிற வேண்டுதல் வச்சிருக்கேன். உனக்கு தான் தெரியும்ல நம்ம குடும்பத்துடைய சம்பிரதாய பத்தி.
அப்படியா? அந்த வேண்டுதல்ல வேற என்னெல்லாம் இருந்தது? அங்க உங்க தம்பி உங்களை அடிச்சு விரட்டணும்னு வேண்டியிருந்தீங்களோ, அதான் காலையில அடிச்சு விரட்டினாரோ?
இங்க எங்க குடும்ப விஷயத்துல நீ தலையிடாத, தூர ஓடிரு.
எனக்கு தெரியும், என்னை நீ விரட்டும் போதே உனக்கு இந்த மாதிரி ஒரு நாள் வரும்னு எனக்கு தெரியும். இதுக்கு தான் அடுத்த பொன் பிள்ளை பாவத்துல விழக்கூடாது.
எம்மாடி நீ ஒன்றும் ரொம்ப யோக்கிய மாதிரி பேசாத. சொத்தை ஆட்டையப்பட வந்தவ தானே நீ.
நானாதான் அடுத்தவ, நீ ஒரே வீட்டுல இருந்துகிட்டு நீ என்ன கூத்து பண்ணியா யாருக்கு தெரியும்? உமிழி இவ என்னட்டி பண்ணிருப்ப? ஏக்கா, இந்த வெள்ளி கூட்டத்துல சேரதே எனக்கு இதான் முதல் முறை. என்னென்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு ஐடியாவே இல்லக்கா. எது கேட்டாலும் தெரியாது தெரியாது இல்ல நொல்லன்ட்டு கடை. இரு இரு, நீ பிச்சை எடுக்கிற அழகை நான் பார்க்கணும். வெயில் அடிச்சு நான் செத்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நீ இருந்து நீ பிச்சை எடுத்து சாப்பிட்றத பார்த்துட்டு தான் போவேன்.
வேற ஏதாவது கோயிலுக்கு போவோம். இது சனியா பின்னாடியே சுத்துது.
உமிழி, இன்னைக்கு இவ எங்க போனாலும் பரவாயில்லட்டி, இவ பிச்சை எடுக்கிறது, இவ வெயில கிடந்து சாவறது எல்லாத்தையும் படம் எடுத்து போன்ல வச்சுக்கிட அப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஏக்கா அவங்க போயிட்டாவோ, வாடுங்க. இரு இரு, போனா எடுத்துக்கிறேன், போனை எடுத்துக்கிறேன். இத வாரண்டி, வாரேன் வாரேன். அடுத்தவங்க கஷ்டத்துல என்ன சந்தோஷமா இருக்காவோ. எப்ப நம்ம அப்படியே டீ கடைக்கு ஓடிடுவோம். உமிழி சீக்கிரம் வா. அந்த வந்துட்டேன். இவளுக்கு போடுற சண்டையை பார்த்து எனக்கு என்ன கிடைக்க போகுது? நாலு வீட்டுக்குள்ள ஏறி இறங்குனா கூட ஒரு லிப்டிக்கு, நெயில் பாலிஷு அப்படி ஏதாட்டு பிறக்கிட்டு போகலாம். இவ பார்த்தால போய் ஒன்றும் இல்லை. நெட்டவெளி வீட்டுக்குள்ள போகணும் ஒரு நாள், ஏதாவது எடுத்துட்டு வரணும்.
என்ன யோகா டீச்சரே, முகம்லாம் ஒரே சந்தோஷமா இருக்கு.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் எப்பவும் போல இருக்கேன்.
சுத்தி போலாமா?
எங்க எங்க கிளம்பியாச்சு ரெண்டு பேரும்?
ஏ வடிவு, இன்னைக்கு நம்ம பூ வைக்க போனோம்லாட்டி அந்த பிள்ளைக்கு.
யாரு நம்ம யோகா டீச்சருக்கு போய்க்க போறோம்?
சுத்தி தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. நம்ம போறோம்ல, அதான் அந்த விஏஓவா இருக்குல்ல, அந்த பொண்ணுக்கு பூ வைக்கிறதுக்கு.
நான் வரலப்பா, எனக்கெல்லாம் பிடிக்காத அவங்கள.
ஏன் சுத்தி எப்பவுமே என்னை பிரிச்சு பார்க்கீங்க? ஆரியாக்கடா நீங்க போக தானே செய்வீங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்றீங்க?
பிரிச்சு பார்க்கலப்பா, எனக்கு அவனையும் பிடிக்கும் உன்னையும் பிடிக்கும். யோகா டீச்சரை நினைச்சேன்.
யோகா டீச்சர்கிட்ட ஏற்கனவே எல்லாமே பேசியாச்சு. நீங்க வாங்க, சீக்கிரம் கிளம்பி வாங்க. ஏ வடிவு, அவன் மனசை கஷ்டப்படுத்தாத. அவனே பாவம் இப்பதான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமாய் வந்திருக்கான். வா, ஒரு தட்டை நீயும் எடுத்துக்கோ.
என்ன பண்றதுன்னு தெரியலையா, யோகா டீச்சர் வேற முறப்பால பாவம். எங்க சேலை கட்டிட்டு வரேன். சரிப்பா வாங்க போவோம். மகராஜா நீ தட்டை கொண்டா.
சேலையில தான் வடிவு சூப்பரா இருப்பா.
ரொம்ப நடிக்காது இரு, வாங்க போவோம். எடி யோகா டீச்சர், எடி யோகா டீச்சர்.
சொல்லுங்க சொல்லுங்க.
பூ வைக்க தான் போறோம். கல்யாணம் ஒன்றும் நடக்கல, மூஞ்சி தொங்க போடாம பேசாம ஏறி சரியா?
நடக்குது நடக்குது நடக்கட்டும்.
வீட்டில் ஆள் இருக்கீங்களா? உள்ள வரலாமா?
யாரும் இல்லைன்னு நினைக்கேன், வாங்க நம்ம போவோம்.
சித்தி, நான் ஏற்கனவே கால் பண்ணி சொல்லியிருந்தேன், அவங்க வருவாங்க, இருங்க. ஹலோ, ஆள் இருக்கீங்களா?
வாங்க வாங்க உள்ள வாங்க. சத்தமே கேட்கல, என் மாவளை ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
உள்ள வரலாங்களா?
ஆ வாங்க, வந்து காலில் உட்காருங்க.
உன் காலிலையா உட்கார சொல்லுத?
தாத்தாவுக்கு கொசம்பு, காலுனா கால் இல்லை ஹால். சரி சரி, இதெல்லாம் ஒரு ஜோக்கா, போங்க உள்ள.
பொண்ணுக்கு இதே கேர் ஸ்டைலு போதும். பூ வைக்கணுமா?
பூ வைக்க தானே அவங்க வந்திருக்காவோ, நம்ம பூ வைக்க வேண்டாம்.
மோனிஸு எப்போனாலும் சொல்லிடு, வேண்டாம் அந்த மாப்பிள்ளை கண்ணு பெருசாக இருக்குது பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிரப்பிடுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம், பூ வச்சுட்டாங்கன்னா ஐயோ பூ வச்சுட்டாங்களே இவன் தான் நம்ம புருஷன் அப்படின்னு நீ பயப்படக்கூடாது. ஏன்னா அந்த அஜித் படம் காதல் மன்னான்னு பற்றி யார் நிச்சயதார்த்தம்லாம் ஆகி அதுக்கப்புறம் தூக்கிட்டு ஓடுவார். அதனால் எப்போனாலும் உங்கள் எல்லாம் நிற்கும் சரியா?
ஐயோ அப்படிலாம் இல்லக்கா, எனக்கு இஷ்டம்தான்.
உன் வாய் சொல்லுது இஷ்டம், உன் மூஞ்சி சொல்லுது கஷ்டம்.
எந்த உதவினாலும் எங்களை கூப்பிடு, நாங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். சரியா?
என்ன ரெண்டு சாத்தான ஏதோ குழப்பிக்கிட்டு இருக்கு போல.
அவளவு சும்மா பேசிட்டு கிடக்காளவோக்கா, அவளை பூ வைக்கணுமான்னு கேட்டாளுவோ.
சும்மா வேணா கொஞ்சோண்டு பூ வச்சு விடுவோமா? வெறும் மண்டையா இருக்கலாம்.
போதும் போதும், பூ வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு இந்த அலங்காரம் போதும். பூவெல்லாம் ஒன்றும் வைக்க வேண்டாம், அவங்க தான் வைக்க வந்திருக்கா அவள்லாம்.
இந்த சாரி கார உனக்கு அழகா இருக்குப்ல. தேங்க்ஸ்க்கா.
ஏ இளிச்சக்கா, எங்கள் மம்மி வந்திருக்காவளா? ஆமாட்டி, உங்கள் மம்மி வந்திருக்காவோ, உங்கள் டியாடி வந்திருக்காவோ, உங்கள் அண்ணன் வந்திருக்காவோ. ஏய் மெண்டல், அது எனக்கு அண்ணன் கிடையாது, தம்பி. ஆமாம், என்னோட வயசு கம்மி தானே. அண்ணனோ தம்பியோ ஒரு நேரத்துக்கு ஒரு முறை வச்சு நீ கூப்பிடுவாப்பா.
நான் போய் எங்கள் மம்மியை பார்த்துட்டு வரேன்.
இளிச்சக்கா, மேனேஜர் எங்க ஆளை காணும்?
கடை வரைக்கும் போயிருந்தாரு, இந்த இப்போ வந்துருவாருமா. வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். என்ன டீம் மணிக்கு இங்கேயும் வந்துட்ட போல. ஹலோ மம்மி, என்ன மம்மி இது உட்காந்துருக்கிறதே ஒரு தினுசா இருக்கு. சோபால இப்படி தான் உட்காருவியோ? நான் எங்கே போனாலும் இப்படி தான் உட்காருவேன். எங்கள் மம்மி எவ்வளோ அழகா இருக்கா, இரு வாரேன். பல உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் பாடி. அழகா இருக்க மம்மி. எம்மா நீ ரொம்ப நடிக்காதப்போ. எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? உன்னை பார்த்த பிரியாமணி மாதிரி இருக்கு. பாவம் பிரியாமணி. அதே வாட்டி பிரியாமணி பிரியாத மணின்னு பருத்தி வீரன்ல உறக்காடும்ல. ஐயையோ என் உசுருக்குள்ள தீய வச்சா ஐயையோ. அந்த அக்கா அந்த பிள்ளையா? <laughs> சரி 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 சரி, கொஞ்சம் பிஸியாக இருக்க, அப்புறம் வந்து உன்னை பார்க்கேன். Love you mummy. வெளிச்சக்கா, நான் உள்ளே போய் பொண்ணு என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு வரேன்.
சார் வரலையோ?
இந்த இப்போ வந்துடுவார் வந்துடுவார்.
ஓ, எல்லாரும் வந்துட்டீங்களா? வாங்கோ வாங்கோ. ஆமாம் சார், இப்போதான் வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்கும். உட்காருங்க சார். சரோமா, நம்ம பொண்ணு ரெடி ஆயிருச்சா?
ஆமாங்க, ரெடி ஆகி தான் உட்காந்துருக்கா.
பொண்ணே கூப்பிட்டுடலாமா? நல்ல நேரம் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் 5 நிமிஷம் இருக்கு. 5 நிமிஷம் கழிச்சு அவளை கூப்பிடுங்க. ஆ okay okay.
ஏட்டி, அந்த சிவா பாயில கம்பேர் பண்ணும்போது இந்த மாப்பிள்ளை நல்ல ஆளுக்கு ஹைட்டான வெயிட்டாக சூப்பராக தான் இருக்கான். நல்ல குணமாக தான் இருக்குது. ஆனாலும் லவ்னு ஒன்று இருக்குல்ல, அதை யோசிக்கணும் தானே.
கீதா பேசாம இரி.
சரி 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 சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உன் விருப்பம். உனக்கு எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கோ அந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கோ. ஏன்னா நீ வந்து பெரிய பிள்ளை, வேலை பார்க்க வைக்க உனக்கு எல்லாமே மெச்சூரிட்டி இருக்குது. சரியா? உன் மனசு சொல்கிறத கேளு, உன் அறிவு சொல்கிறத கேட்டுறே கேட்டுறாது.
ஆமாட்டி, உன் மனசில் என்ன தோணுதோ அதை மட்டும் செய், சரியா? வேறு எதையும் யோசிக்காத. நாங்கள் இருக்கோம். கீதாக்கா நெட்டவள்ளி எதுக்குனாலும் உங்களுக்கு உதவி செய்வான்னு நினச்சிக்கிடு.
எலிச்சக்கா கேட்டாங்கன்னா ஏதாவது நினப்பா ஓட்டி பேசாம இருங்க. இவளுக்கு ரெண்டு பேரும் இடத்தையாவது மூடி விடுவாளுக. ஏட்டி காதலு கத்திரிக்காய் கொத்தமல்லி எல்லாம் விட்டுட்டு நல்ல மாப்பிள்ளை கடைசி வரைக்கும் நல்லபடியா வச்சு பாத்துக்கிடுவானா, வேலை வெட்டிக்கு போய் உன்னை காப்பாத்துவானா, பிள்ளை குட்டியே காப்பாத்துவானா, அதை மட்டும் பாரு சரியா? அழகு அந்தஸ்து காதலு ஊதலு ஒண்ணும் கிடையாது.
உனக்கு உன் புருஷன் சரியில்லைன்னு அப்படி பேசாத, எல்லாருக்கும் அப்படி கிடையாது.
சும்மா இரவா அந்த பிள்ளைய போட்டு குழப்பாதியோ.
சரி, பொண்ணை கூட்டு வர சொல்லுதாங்க, போவோமா?
நீங்கள் அங்கே போய் நில்லுங்க, நாங்கள் கூப்பிட்டு வரோம்.
ஆ சரி சரிட்டி, எந்திரி போவோம்.
வாங்க வாங்க வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கேலா? வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா?
நேற்று தானடி குழு மீட்டிங்கில் பார்த்தோம், அதுக்குள்ள ஏண்டின்னு அடிக்க பொண்ணை கூப்பிட்டுட்டி. இதோ பொண்ணு உங்களுக்காக.
நம்மளாம் அங்கே போய் உட்காருவோமா? இங்கே தானே பொண்ணுக்கு பூ வச்சு விடுவோம் அந்த பையன்.
ஆமா, நம்மளாம் அதை போய் உட்காந்துருவோம்.
லெப்பக்குட்டி வாமா.
அது என்ன ஆண்டி பேரு லெப்பக்குட்டி?
அவ இப்ப கொஞ்சம் நல்லா விவரமாயிட்டா. முன்னாடிலாம் ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி பேக்க மாதிரி இருப்பா. அதான் நான் அவளுக்கு லெப்பக்குட்டின்னு பேர் வச்சிருக்கேன். <laughs> அது ஒரு செல்ல பேரு.
ஓ ஓகே ஓகே.
நல்ல குணமாக தான் இருக்கா, ஆனாலும் எனக்கு பிடிக்கல.
ஆமா, இவளுக்கெல்லாம் கெட்டி வைக்க போது பிடிக்கல பிடிக்கல, பேசாம இருட்டி.
நம்ம பொண்ணு வந்தாச்சு, நம்ம பொண்ணு வந்தாச்சு, நம்ம ஒரே பொண்ணு செல்ல பொண்ணு.
ஆனா உண்மையிலே ஒன்று சொல்லதான் டி, அடுத்த ஜென்மம்னு இருந்தா எனக்கெல்லாம் மேனேஜர் மாதிரி ஒரு அப்பா கிடைக்கணும்ப்பா. என்ன பாசமா இருக்காரு, நம்ம சொந்த அப்பா கூட இப்படி பார்க்க மாட்டாரு டி.
எனக்கெல்லாம் அப்பா அம்மா அன்பு எப்படி இருக்கனே தெரியாது. நீ ஏன்ட்ட வந்து சொல்லுது ஏக்கம்பா.
சுந்தரி சொல்கிறது உண்மைதான். என்கிட்ட அடிநேரெல்லாம் கம்பு எடுத்து அடி வெளுத்து போடுவார் மனுஷனா அவர். அடுத்த ஜென்மத்தில் அவர் எனக்கு பிள்ளையா பிறக்கணும். நான் அவரை அடி வெளுப்பேன் பாரு.
தம்பி, நல்ல நேரம் பிறந்துட்டு போப்பா, போய் பொண்ணுக்கு பூ வச்சு விடு. பொண்ணுகிட்ட பர்மிஷன் கேட்டுருவோம். முனிஸ், உங்களுக்கு பூ வைக்கலாமா?
ஆ, வைக்கலாம்.
மகராசா, போ, போய் பூ வச்சுட்டு வா.
ஏட்டி கொஞ்சம் நவுண்டு உட்காரங்கிட்டே உங்கள் மேலே ஏட்டி ஏறி போக முடியும்.
ஒரு வழியா எங்க அண்ணன் மையன் பூ வச்சுட்டான்.
பூ வச்சுட்டானா கீதாக்கா?
மனமடையில் கழுத்துல தாலி ஏறினாதான் உறுதி, சரியா? அதனால நம்பிக்கை கைவிடாத.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஏங்க, நீங்க ஆசைப்பட்டபடியே உங்க மவளுக்கு பூ வச்சாச்சு. இனி அடுத்து கல்யாணம் தான். நீங்க நம்ம கவலையே படக்கூடாது, எதை நினைச்சும் யோசிக்க கூடாது.
நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆன்ட்டி, அங்கிள், நாங்கள் போயிட்டு வரோம்.
இல்ல இல்ல, இருந்து ஜூஸ் குடிச்சிட்டு தான் போகணும்.
ஐயோ ஆண்டி, என்கேஜ்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக சாப்பிட்றேன். இப்போ நாங்கள் கிளம்புறோம். ஆ, okay okay.